tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பார்க்க போகிறது ஒரு சின்ன நியூஸ் கட்டு தான். இந்து நியூஸ் பேப்பரில் வந்து நியூஸ் ஒன்று வந்திருக்கு. அது சம்மந்தமான தகவல்கள் பார்த்துருவோம். நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக ஆசிரியர்களுக்கு தொடர் பணி நீட்டிப்பு பள்ளிக்கல்வித்துறை அரசாணை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. சென்னை அரசு பள்ளிகளில் பணிபுரியும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை தொடர் பணி நீட்டிப்பு ஆணை வழங்கி பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது குறித்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சோ மதுமதி வெளியிட்ட அரசாணை விவரம். தமிழகத்தில் அனைவரும் இடைநிலை அனைவருக்கும் இடைநிலை கல்வி திட்டத்தின் கீழ் ரெண்டாயிரத்தி பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் கல்வியாண்டில் எழுநூற்றி பத்து அரசு நடுநிலை பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தப்பட்டன. இந்த பள்ளிகளுக்கு தலா ஐந்து பேர் வீதம் மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களும் ஏழா எழுநூற்றி பத்து ஆய்வக உதவியாளர் பணியிடங்களும் எழுநூற்றி பத்து இளநிலை உதவியாளர் பணியிடங்களும் என மொத்தம் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பணியிடங்கள் தோற்றுவிக்கப்பட்டன. இந்த தற்காலிக பணியிடங்களுக்கான பணிக்காலம் கடந்த மார்ச்சுடன் நிறைவு பெற்றது. இதையடுத்து ஊதிய கொடுப்பானை மூலம் இந்த பணியிடங்களில் உள்ள ஆசிரியர்கள் பணியாளர்களுக்கு தொடர்ந்து சம்பளம் தரப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு தொடர் பணி நீட்டிப்பு வழங்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தமிழக அரசுக்கு கருத்துரு அனுப்பினார். இதை ஏற்று நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதி வரை தொடர் பணி நீட்டிப்பு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நியூஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நியூஸில் உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே வந்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.